அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பாடம் எதனாலே எதனாலே கேள்விகளுக்கான விடைகள், அதாவது இரண்டாம் பருவம் கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்திற்கான பயிற்சி புத்தகத்திற்கான விடைகள், எதனாலே எதனாலே பாடத்திற்குண்டான விடைகள். படிப்பேன், விடுபட்டதை எழுதுவேன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இரண்டு வார்த்தைகள் கொடுத்து அதை வைத்து நம்ம வாக்கியத்தில் அமைத்து எழுதுவது போல் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் மிக எளிதாகத்தான் இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு படம் கொடுத்து அந்த படத்திலிருந்து நான்கு ஐந்து தொடர்களை நம்ம நாம சொந்தமாக உருவாக்க கூறியிருக்கிறார்கள். நம்ம விருப்பம் போல் அந்த சொத்த சொற்றொடர்களை உருவாக்கி கொள்ளலாம். அடுத்தாக இரண்டு படம் கொடுத்து அந்த இரண்டு படத்தையும் இணைத்து சொற்றொடர்கள், அதாவது வாக்கியங்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. நாம் அதற்கு தகுந்தாற்போல் வாக்கியங்களை உருவாக்க வேண்டும். அடுத்து ஒரு படம் கொடுத்து அந்த படம் போலவே வரைய சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு நான்கு ஐந்து வரிகள் கொடுத்து அந்த வரிக்குண்டான விடை என்ன அப்படின்னு அந்த படத்திலிருந்து தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்காங்க. அதற்குண்டான விடை வந்து நீர் யானை அப்படின்னு வரும். அடுத்ததாக ஒரு மரம், அந்த மரத்தை பற்றிய ஒரு ஐந்து சொற்றொடர்கள் நான்கு சொற்றொடர்கள் சொந்தமாக எழுத சொல்லியிருக்காங்க. அதை நம்ம சொந்தமாக எழுதணும். அடுத்து ஒரு படம் கொடுத்து கோமாளியின் படம் கொடுத்து அதில் என்ன வரும்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஐஸ்கிரீம் வந்து இப்போ நான் டிக் அடிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த ஐஸ்கிரீமுக்கு உண்டான கலர், அந்த தொப்பிக்கு உண்டான கலரை நீங்கள் அங்கே அடிக்கணும். அடுத்து இந்த பாராகிராஃபில் இருக்கிற ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் ஆகியவற்றை சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அந்த சொற்களை எடுத்து எழுதியிருக்கிறோம் பாருங்கள். அடுத்ததாக மூன்று பெட்டி கொடுத்து அந்த பெட்டியிலிருந்து ஒவ்வொன்றிலையும் ஒரு வார்த்தை எடுத்து வாக்கியங்களை உருவாக்க சொல்லியிருக்கிறாங்க. மிகவும் எளிதாகத்தான் இருக்கிறது. அதை வந்து நாம் வாக்கியங்களை உருவாக்கியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா படிப்பேன் விடையளிப்பேன் ஒரு பத்தி கொடுத்துட்டு அந்த பத்தியிலிருந்து கீழே வந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த மேலே இருக்கிற பாராவில் இருக்க பாராயை படிச்சுட்டு கீழே இருக்கிற கேள்விகளுக்கான பதில்களை நம்ம எழுத வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பாடல் ஒரு பாடலை கொடுத்துட்டு அந்த பாடலை நிறைவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்ததாக எதனால் எதனாலே பாடல் வந்து அதற்குண்டான விடைகளை கொடுத்து அதுக்கு மேலே கீழே லைன் கொடுத்து அதிலிருந்து நம்ம விடை எடுத்து எழுதுவது போல் கீழே வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. அது மிகவும் எளிதாக அதை பார்த்து அப்படியே எழுத போகிறோம். மேலே படித்து பார்த்தீங்கன்னா அதற்குண்டான விடைகளை எளிதாக எழுதிக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து வார்த்தை கொடுத்து அதை நீங்கள் எவ்வளோ விரைவில் படிக்கிறீர்கள் அப்படின்னு கடிகாரத்தை எழுத சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரம் கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தை நம்ம எவ்வளோ நேரத்தில் எழுதணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். அடுத்ததாக ஒரு நாலு பாக்ஸ் கொடுத்துட்டு அந்த பாக்ஸிலிருந்து வா வார்த்தைகளை எடுத்து வாக்கியங்களை உருவாக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாக்கியங்கள் உருவாக்கியிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி தான் நீங்களும் எழுத வேண்டும். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, புத்தகத்திலிருந்து தேடி எழுதுதல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்ன கொடுத்துருக்காங்க, பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒளிரக்கூடியது எது, அடுத்து வந்து பாடலில் உள்ள பிடித்தமான வரிகள் எது, மின்னக்கூடிய பொருள்கள் எது, அடுத்து எதனால் எதனாலங்கிற மாதிரி கேள்வியில் உள்ள இரண்டு வாக்கியங்கள் எழுதுக அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதற்கு உண்டான விடைகள் எழுதணும். அதற்கப்புறம் ஒரு பாரா கொடுத்துருக்காங்க. அந்த பாரா கொடுத்து அது என்ன வரும்னா வானவில் அப்படிங்கிற விடை வரும். அந்த வானவில் நீங்கள் படத்தை வரைந்து விடுங்கள். நான் தோன்றும் இடம் எதுன்னு பார்த்தா வானத்தில் தோன்றும். சரிங்களா? அடுத்து வந்து தன்மை முன்னிலை படர்க்கைக்கு உண்டான கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் டிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு பாராகிராஃபில் தவறுகள் நிறைந்த பாரா கொடுத்துருக்காங்க. அந்த தவறுகளை சரி செய்து நம்ம வந்து எழுத வேண்டும். அந்த தவறுகளை சரி செய்து நாம் எழுதுவது போல் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தன்மை முன்னிலை படர்க்கை அதற்குண்டான பெட்டிகள் கொடுத்துருக்காங்க. பெட்டிகளுக்குள்ள நிறங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த நிறங்களை வைத்து நம்ம தன்னை தன்மையாக முன்னிலையாக படர்க்கையான்னு பார்த்து உதவி பெட்டியை பயன்படுத்தி அதற்குண்டான வார்த்தைகளை நாம் நிரப்ப வேண்டும். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக நம்ம என்ன நானே செய்வேன் கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அந்த கேள்விக்கு உண்டான பதில்களை நம்ம எழுதணும். அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் மிகவும் எளிதாக எளிமையாகத்தான் இருக்கிறது. இப்போது இந்த வீடியோவில் உள்ள அனைத்து பதில்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ள அடுத்தடுத்த பாடங்களுக்கான விடைகளை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.